And where was the U S in this process?
Well, the U S was in the United States.
வணக்கம். இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கரின் நெதர்லாந்து பயணத்தின் போது கொடுத்த பேட்டி இப்போது பெரிதும் வைரலாகி உள்ளது. இந்தியா பாகிஸ்தான் போர் நிறுத்தத்தில் அமெரிக்கா எங்கு ஈடுபட்டது என்ற விதத்தில் நிருபர் ஒரு கேள்வி கேட்டிருந்தார். அந்த கேள்விக்கு அமெரிக்கா அமெரிக்காவில் தான் ஈடுபட்டது என்று ஒரு பதில் கொடுத்துள்ளார் நமது பெருமைக்குரிய டாக்டர் ஜெய்சங்கர். இந்த விஷயத்தில் இந்தியா trump கூறியவற்றை முழுமையாக நிராகரித்துள்ளது மட்டுமல்லாமல் அதில் மிக பெரும் அளவில் கோபத்தையும் வெளிப்படுத்தியுள்ளது. பொதுவாக இந்தியா இதுபோன்ற விஷயங்களை வேறு விதமாகத்தான் கையாளும் இதற்கு முன்பு. ஆனால் இந்த முறை முற்றிலும் வித்தியாசமான அணுகுமுறையை கடைபிடித்துள்ளது. இதன் அர்த்தம் என்னவென்றால், trump மட்டுமல்ல, எந்த ஒரு நாட்டு தலைவரும் எந்த கொம்பனும் தேவையில்லாமல் தலையிட முயன்றால் இந்தியா மௌனம் சாதிக்காது என்பதாகும். இந்த விஷயத்தில் இந்தியா வேண்டுமானால் மேலோட்டமாக எதையேனும் சொல்லி கடந்து சென்றிருக்கலாம். ஜெய்சங்கர் மட்டுமல்ல, இந்த விஷயத்தில் பதிலளித்த அனைத்து இந்திய பிரதிநிதிகளும் கடுமையாகவே பதிலளித்துள்ளார்கள். அதற்கு காரணம் ட்ரம்பின் அகந்தையும் அவரது சில வார்த்தைகளும் தான். உலகம் முழுவதும் அமெரிக்காவின் காலடியில் உள்ளது போலவும் அமெரிக்கா தான் அனைவருக்கும் உணவு கொடுக்கிறது என்பது போலவும் அவர் நடந்து கொண்டிருக்கிறார் சில காலமாகவே. அந்த அகந்தை இந்தியாவிடம் வேலை செய்யாது என்பதை trump புரிந்து கொள்ளப் போகிறார். ஏனென்றால் அமெரிக்கா இந்தியாவுக்கு எதிராக நின்ற போதும் கூட இந்தியா அதை சமாளித்து முன்னேறி வந்துள்ளது. இந்தியா ஒன்றுமல்லாமல் இருந்த காலத்தில் அப்படி இருக்கத்தான் இன்று அமெரிக்கா விளையாடி பார்க்கிறது. இந்தியாவுக்கு அமெரிக்கா தேவைதான் என்பதில் மாற்று கருத்தில்லை, அதை மறுக்கவும் முடியாது. அமெரிக்கா தான் நமது மிகப்பெரிய வர்த்தக கூட்டாளி. அதனால் தான் நாம் பல விஷயங்களை பொறுத்துக் கொள்கிறோம். வணிக ரீதியாக பார்க்கும்போது அது இயல்பான ஒன்றுதான். காரணம், அமெரிக்கா வணிகத்தில் நமது ஒரு வாடிக்கையாளராகும். வாய் வார்த்தைகளை கையாள தெரியாமல் அகந்தையோடு நடந்து கொண்டாலும் அவர்கள் நம்மிடமிருந்து பில்லியன் கணக்கில் பொருட்கள் வாங்குகிறார்கள் என்பதால் நாம் பொறுத்துக் கொள்கிறோம். வணிகத்தில் இதுபோன்ற விஷயங்கள் இயல்பானவைதான். அதனால் தான் இந்தியா பொறுத்து கொண்டிருந்தது. அதற்காக நமது தோளில் அமர்ந்து கொண்டு செவியை கடிக்க நினைத்தால் அது ட்ரம்பாக இருந்தாலும் சரி, வேறு யாராக இருந்தாலும் சரி, இந்தியா அதற்கு எதிர்வினை அளிக்கும். ட்ரம்பின் பதிலில் இந்தியா எவ்வளவு கோபத்தில் உள்ளது அல்லது அதிருப்தியில் உள்ளதென்பதை புரிந்து கொள்ள ஜெய்சங்கரின் அந்த ஒரே ஒரு ஸ்டேட்மெண்ட் போதுமானதாகும். அவர் அதை சொல்லும்போது அவரது முகத்தில் சிறிதும் நட்பு தெரியவில்லை, மாறாக கடும் கோபம் இருப்பதை காண முடிகிறது. ஏனென்றால் trump தேவையில்லாமல் சர்வதேச நடைமுறைகளையும் மீறி உரிமை கோரியிருந்தார். குறிப்பிட்ட விஷயத்தில் இரண்டு நாடுகள் போர் நிறுத்தத்தை அறிவிக்கும் போது யார் முதலில் அதை அறிவிக்க வேண்டும்? அந்த நாடுகள் தான் முதலில் அறிவிக்க வேண்டும். அதன் பிறகு வேண்டுமானால் இது மிகவும் நல்ல முடிவாகும், எங்களுக்கும் ஒரு சிறிய பங்களிப்பு உள்ளது, நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம் என்ற விதத்திலேனும் trump அதை சொல்லியிருக்கலாம்.
மாறாக அமெரிக்காவில் அமர்ந்து கொண்டு இந்தியா அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பதற்கு முன்பாகவே trump ட்வீட் செய்து ஓவர் ஸ்மார்ட்டாக முயற்சித்தார். அதை செய்வதற்கு முன்பு அது இந்தியா அமெரிக்கா இடையேயான உறவில் சிக்கலை ஏற்படுத்தும் என்பதை ஏனோ அவர் சிந்திக்கவில்லை. துணை அதிபர் ஜேடி வேன்ஸும் வெளியுறவுத்துறை செயலாளரும் எல்லாம் இந்தியாவுடன் தொடர்பு கொண்டு பேசியிருந்தார்கள். அதை மறக்க முடியாது. அது குறித்த விஷயங்களை ஒப்புக்கொள்ளவும் தெளிவுபடுத்தவும் செய்துள்ளார் வெளியுறவுத்துறை அமைச்சர். இந்தியா அடித்து நொறுக்கிக் கொண்டிருக்கும் போது பாகிஸ்தானுக்கு நேரடியாக தொடர்பு கொள்வதில் தயக்கம் இருந்தது. அதனால் அவர்கள் இந்தியாவுடன் நல்ல நட்பை கொண்டிருக்கும் அமெரிக்காவிடம் சொல்லியிருப்பார்கள். அதற்கு இந்தியா, அப்படியானால் அவர்கள் எங்களை நேரடியாக அழைத்து சொல்லட்டும், சண்டை நிறுத்த வேண்டுமானால் நேரடியாக எங்களிடம் கேட்கட்டும், அதன் பின்னர் ஆலோசிக்கலாம் என்று சொல்லியுள்ளது. அதை பாகிஸ்தானிடம் சொன்னது மட்டும்தான் அமெரிக்கா செய்த வேலையாகும். அதன் பின்னர் பாகிஸ்தான் நேரடியாக இந்தியாவை அழைத்து சண்டை நிறுத்தம் வேண்டும் என்று மண்டியிட்டு கேட்கிறது. பின்னர் தான் சண்டை நிறுத்தம் முடிவு செய்யப்பட்டது. அதை அறிந்த டொனால்ட் trump உடனடியாக ட்வீட் செய்து வெளிப்படுத்திவிட்டார். அதாவது தாம் சொன்னதாக இருக்க வேண்டும் என்று அவசரகதியில் சொல்லியுள்ளார் அவர். அதுபோலவே சிறிது வியாபாரம் தருவதாக சொன்னபோது இந்தியாவும் பாகிஸ்தானும் சண்டையை நிறுத்திவிட்டார்கள் என்று ஒரு காணொலியில் கூறியுள்ளார். அதெல்லாம் எந்த அளவு அறிவில்லாத நிலை, சிறுபிள்ளைத்தனம் என்பதை சொல்ல வேண்டிய அவசியமில்லை. இந்தியாவிற்கு மரியாதை கொடுத்திருந்தால் இந்தியாவும் ஓரளவுக்கு சகித்து கொண்டு மரியாதை கொடுத்திருக்கும். ஆனால் நமக்கு கொடுக்காத மரியாதை அவர்களுக்கும் கிடைக்க வேண்டாம் என்ற விதத்தில் பதிலளிக்க தொடங்கியுள்ளது இப்போது இந்தியா. நமது நாடு தொடர்பான விஷயங்களில் பொறுப்பற்ற முறையில் யாராக இருந்தாலும் அறிக்கைகளை வெளியிடக்கூடாது. அமெரிக்க அதிபர் அமெரிக்காவின் வேலையை பார்த்துக் கொள்ள வேண்டும். நட்பிற்கப்பால் இன்டர்நேஷனல் விஷயங்களில் இந்தியா எப்போதும் மரியாதையை பராமரித்தே வருகிறது. ரஷ்யா உக்ரைன் போரில் மோடி இப்போது போர் செய்வதற்கான காலம் அல்ல என்று கூறியது போல், அல்லது இஸ்ரேல் பாலஸ்தீன் விஷயத்தில் சொன்னதை போல் ட்ரம்பும் சொல்லியிருக்கலாம். இவற்றையெல்லாம் கையாள்வதற்கு ராஜதந்திர வழிகள் பல உள்ளன. அதை விடுத்து நாங்கள் அமெரிக்கா, எங்களிடம் பணம் உள்ளது என்று அனாவசியமாக விஷயங்களில் மூக்கை நுழைத்தால் அவமானம்தான் மிஞ்சும். பொருளாதார வலிமையிலும் இராணுவ வலிமையிலும் அமெரிக்கா இந்தியாவை விட சற்று முன்னில் இருக்கலாம். ஆனால் சுயமரியாதை விஷயத்தில் இந்தியர்கள் அதை எங்கும் அடகு வைப்பதில்லை. நமது நாட்டில் ஒன்று புள்ளி நான்கு ஐந்து பில்லியன் மக்கள் உள்ளனர். அதுவே ஒரு பெருமைதான் நமக்கு. எனவே அவர்கள் நினைப்பது போல் எதுவும் நடக்காது இந்த காலத்தில். பழைய காலத்தில் குறுநில மன்னர்களின் கட்டுப்பாட்டில் பல நாடுகளாக கிடந்தது இந்த பாரத தேசம். அதனால் தான் அவர்களை ஒருவருக்கொருவர் அடித்துக் கொள்ள செய்து பிரித்தாளும் சூழ்ச்சியின் மூலம் இங்கு தின்று கொழுக்க முடிந்தது அவர்களால். ஆனால் இப்போது நூற்று நாற்பத்தைந்து கோடி மக்கள் ஒரே அரசியலமைப்பின் கீழ் ஒன்றுபட்டு நிற்கிறோம். நமக்குள் எத்தனையோ கருத்து வேறுபாடுகள் இருக்கக்கூடும். ஆனால் நாடு தொடர்பான விஷயத்தில் நாம் அனைவரும் ஒன்றாக நிற்போம். அதனால் தான் அனைத்து கட்சிகளையும் சேர்ந்த பிரதிநிதிகளை கொண்ட தூதுக்குழுக்களை அனுப்பியுள்ளது இந்தியா.
இங்கு அதிபர் டொனால்ட் trump ஓவர் ஸ்மார்ட்டாக ஒரு பெரிய கேம் ஆட முயற்சித்தார். ஆனால் இந்தியா இப்போது அவரை ஓரம் கட்டும் வேலையை செய்துள்ளது. இப்போது எங்கு திரும்பினாலும் அவமானம்தான் அவருக்கு. பத்திரிகையாளர்கள் கூட இந்தியா நீங்கள் தலையிடவில்லை என்று சொல்கிறது, நீங்கள் ஏதோ நீங்கள் தான் செய்ததாக சொல்கிறீர்களே என்று பரிகசிக்கும் விதத்தில் கேள்விகளை எழுப்புகிறார்கள். இந்த விஷயத்தில் நமது வெளியுறவுத்துறை அமைச்சர் சற்று தீவிரமாகவே அமெரிக்காவை விமர்சித்துள்ளார். இந்த நடைமுறையில் அமெரிக்கா எங்கே தலையிட்டது என்று நிருபர் கேட்ட கேள்விக்கு அமெரிக்கா யுனைடெட் ஸ்டேட்ஸில் தான் இருந்தது என்று பதில் அளித்துள்ளார் டாக்டர் ஜெய்சங்கர். இதிலிருந்து ட்ரம்பின் பொய் சொல்லும் வசனங்களை இந்தியா சிறிதும் விரும்பவில்லை என்பது தெளிவாகிறது.